சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்ட முதல் பெண் யார்? விடை கிறிஸ்டி கவன்ட்ரி. சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் முதல் பெண் தலைவராக சிம்பாப்வே நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்டி கவன்ட்ரி அண்மையில் தெரிவு செய்யப்பட்டார். செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய முதல் செய்தித்தாள் பதிப்பை வெளியிட்ட நாடு எது? விடை இத்தாலி. அண்மையில் இத்தாலி செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய போக்லியோ என்ற பத்திரிகையை வெளியிட்டது. அண்மையில் டீடொக்கிங் முறையில் பிரிக்கப்பட்ட இந்திய விண்கலம் எது? விடை ஸ்பேடெக்ஸ். அண்மையில் இந்தியா டீடொக்கிங் முறையில் ஸ்பேடெக்ஸ் எனும் விண்கலத்தை பிரித்து சாதனை படைத்தது. அண்மையில் எந்த கிரகத்தில் நூற்றி இருபத்தி எட்டு புதிய நிலவுகள் கண்டுபிடிக்கப்பட்டன? விடை சனி. அண்மையில் சனி கிரகத்தில் புதிதாக நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த நூற்றி இருபத்தி எட்டு நிலவுகளுடன் சேர்த்து தற்போது சனி கிரகத்தில் மொத்தமாக இருநூற்றி எழுபத்தி நாலு நிலவுகள் காணப்படுகின்றன. அத்துடன் இதுவரை நிலவுகளின் அரசன் என்ற பட்டம் வியாழனிடம் இருந்தது தற்போது சனி கிரகத்தால் பறிக்கப்பட்டுள்ளது. சுனிதா வில்லியம் மற்றும் புட்ச் வில்மோர் உட்பட நான்கு வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பூமிக்கு கொண்டு வந்த விண்கலம் எது? விடை க்ரூ டிராகன் டென். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய நபர்களை க்ரூ டிராகன் டென் என்ற விண்கலம் அவர்களை பூமிக்கு கொண்டு வந்தது. இந்த விண்கலம் பால்கான் நைன் ராக்கெட் மூலம் ஏவப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சர்வதேச காடுகள் தினத்தின் கருப்பொருள் என்ன? விடை காடுகளும் உணவும். ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி சர்வதேச காடுகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காடுகள் தினத்தின் கருப்பொருள் காடுகளும் உணவும் என்று அமைந்துள்ளது.
அண்மையில் உலகின் மிக வேகமான கணினியை அறிமுகப்படுத்திய நாடு எது? விடை சீனா. சீனா அண்மையில் உலகின் மிக வேகமான கணினியை அறிமுகப்படுத்தி சாதனை படைத்துள்ளது. நான்கு மணி நேரத்தில் காயத்தை குணமாக்கும் ஹைட்ரோஜெல்லினை கண்டுபிடித்த நாடு எது? விடை பின்லாந்து. பின்லாந்து விஞ்ஞானிகள் அண்மையில் நான்கு மணி நேரத்தில் காயத்தை குணமாக்கும் ஹைட்ரோஜெல்லினை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளனர். உலகின் முன்னணி இதழான சி என் டிராவலர் வெளியிட்ட உலகில் குடும்பமாக குடியேறுவதற்கு மிகவும் பொருத்தமான நாடுகளின் பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு எது? விடை இலங்கை. அண்மையில் உலகின் முன்னணி இதழான சி என் டிராவலர் வெளியிட்ட உலகின் குடும்பமாக குடியேறுவதற்கு மிகவும் பொருத்தமான நாடுகளின் பட்டியலில் இலங்கை முதலிடம் பிடித்துள்ளது. இப்பட்டியலில் சுவீடன் இரண்டாம் இடத்தையும் நோர்வே மூன்றாம் இடத்தையும் பிடித்தமை குறிப்பிடத்தக்கது. ஒளியை திண்ம நிலையாக மாற்றி சாதனை படைத்த நாடு எது? விடை இத்தாலி. இத்தாலி ஒளியை சூப்பர் சாலிட் எனப்படும் திண்ம வடிவமாக மாற்றி சாதனை படைத்துள்ளது. அண்மையில் கைது செய்யப்பட்ட பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி யார்? விடை ரொட்ரிகோ டியூரெட்டே. அண்மையில் பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ டியூரெட்டே கைது செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு அண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. உலகிலே பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் குறைந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை பிடித்த இடம் எது? விடை நூறு. உலகிலே பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் குறைந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை நூறாவது இடத்தில் உள்ளது. பொருளாதார விஞ்ஞானம் மற்றும் சமாதானத்துக்கான சர்வதேச நிறுவனம் இப்பட்டியலை வெளியிட்டுள்ளது. இப்பட்டியலில் முதலிடத்தில் புர்கினோ பாசோவும், இரண்டாவது இடத்தில் பாகிஸ்தானும், மூன்றாவது இடத்தில் சிரியாவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் காலமான உருகுவேயின் முன்னாள் ஜனாதிபதியும் உலகின் மிகவும் எளிய ஜனாதிபதி எனவும் அழைக்கப்பட்டவர் யார்?
விடை ஜோசே பெப முஜிகா. அண்மையில் உருகுவேயின் முன்னாள் ஜனாதிபதியும் உலகின் மிக எளிய ஜனாதிபதியும் என அறியப்பட்ட ஜோசே பெப முஜிகா காலமானார். தற்போது உருகுவேயின் ஜனாதிபதியாக யமாண்டு ஓர்சி காணப்படுகின்றார். இந்தியாவின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை பூசன் ராமகிருஷ்ண கவாய். இந்தியாவின் புதிய தலைமை நீதிபதியாக பூசன் ராமகிருஷ்ண கவாய் அண்மையில் நியமிக்கப்பட்டார். இவர் இந்தியாவின் முதல் பௌத்த நீதியரசர் ஆவார். இலங்கையில் முதலாவது பெண் பரீட்சைகள் ஆணையாளராக பதவியேற்றவர் யார்? விடை இந்திகா குமாரி லியனகே. அண்மையில் இலங்கையின் முதலாவது பெண் பரீட்சைகள் ஆணையாளராக இந்திகா குமாரி லியனகே தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அண்மையில் திறக்கப்பட்ட அமெரிக்காவின் கொடூர குற்றவாளிகளுக்கான சிறை எது? விடை அல்காட்ராஸ். அண்மையில் அமெரிக்காவின் கொடூர குற்றவாளிகளுக்கான சிறையான அல்காட்ராஸ் சிறையினை திறக்குமாறு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கனடா நாட்டின் பிரதமராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை மார்க் கார்னி. கனடா நாட்டின் பிரதமராக மீண்டும் மார்க் கார்னி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித வளர்ச்சி குறியீட்டில் முதலிடம் பிடித்த நாடு எது? விடை ஐஸ்லாந்து. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித வளர்ச்சி குறியீட்டு பட்டியலில் ஐஸ்லாந்து தொடர்ந்தும் முதலிடத்தில் உள்ளது. இப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் நோர்வேயும் மூன்றாவது இடத்தில் சுவிட்சர்லாந்தும் காணப்படுகின்றன. பொய்யான தகவல்களை வழங்கியதாக ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் சாட் ஜிபிடி மீது வழக்கு பதிவு செய்த நபர் யார்? விடை அர்வே ஜால்மர். அண்மையில் நோர்வேயைச் சேர்ந்த அர்வே ஜால்மர் பொய்யான தகவல்களை வழங்கியதாக ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் சாட் ஜிபிடி மீது வழக்கு பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது. எழுபத்தி இரண்டாவது உலக அழகியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார்?
விடை ஓபல் சுச்சுடா சொன்சிரி. எழுபத்தி ரெண்டாவது உலக அழகியாக தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஓபல் சுச்சுடா சொன்சிரி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டியில் இலங்கையின் அனுதி குணசேகர இறுதி நாற்பது நபர்களுள் ஒருவராக இடம் பிடித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மிக உயரத்தில் உள்ள கிராமம் எது? விடை சாந்திபுர. இலங்கையில் மிக உயரத்தில் உள்ள கிராமமான நுவரெலியாவில் உள்ள சாந்திபுர கிராமத்தில் அண்மையில் ஈகிள் வியூ பாயிண்ட் திறக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐநாவின் எண்பதாவது பொதுச்சபைக்கான தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார்? ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபைக்கான தலைவராக ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த அனலீனா பேர்பாக் அண்மையில் தெரிவு செய்யப்பட்டார். அண்மையில் கருணை கொலைக்கான சட்டத்தை நிறைவேற்றிய நாடு எது? விடை பிரான்ஸ். பிரான்ஸ் நாடானது அண்மையில் கருணை கொலைக்கான சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. கருணை கொலை சட்டத்தை முதல் முதலில் அங்கீகரித்த நாடு நெதர்லாந்து ஆகும். போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார்? விடை கரோல் நவ்ரோக்கி. போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக கரோல் நவ்ரோக்கி அண்மையில் தெரிவு செய்யப்பட்டார். போலந்து நாட்டின் பிரதமராக டொனால்ட் டஸ்க் காணப்படுகின்றார். அண்மையில் இலங்கையில் அழிவடைந்து வரும் மீனினம் ஒன்று வாழும் பகுதியை பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மீன் இனம் எது? விடை பந்துல பெத்தியா. இலங்கையில் அழிவடைந்து வரும் மீனினமான பந்துல பெத்தியா காணப்படும் பராக்கபொல பிரதேச செயலகப் பிரிவுக்குட்பட்ட கலபிடமட என்ற பிரதேசம் பாதுகாப்பு பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் காட்டுத்தீ ஏற்பட்ட கனடாவின் மாநிலங்கள் எவை? விடை மனிதோபா, ஆல்பர்டா, சஸ்காட்செவன். அண்மையில் கனடாவின் மாநிலங்களான மனிதோபா, ஆல்பர்டா மற்றும் சஸ்காட்செவன் ஆகிய மாநிலங்களில் பாரிய காட்டுத்தீ ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மேற்கு ஆபிரிக்க நாடு எது? விடை நைஜீரியா. அண்மையில் மேற்கு ஆபிரிக்க நாடான நைஜீரியாவின் நைஜர் மாகாணத்தின் மோக்மா நகர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காமன்வெல்த் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் ஆபிரிக்க பெண் யார்? விடை ஷெர்லி போட்ஸ்வே. காமன்வெல்த் பொதுச் செயலாளராக முதலாவது ஆபிரிக்க பெண்ணாக கானா நாட்டைச் சேர்ந்த ஷெர்லி போட்ஸ்வே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற்றது? விடை தென்கொரியாவின் குமி நகர். இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள விளையாட்டுப் போட்டிகள் தென்கொரியாவின் குமி நகரில் அண்மையில் நடைபெற்றது. இதில் சீனா இருபத்தி ஆறு பதக்கங்களை பெற்று முதலிடத்திலும், இந்தியா இருபத்தி நாலு பதக்கங்களை பெற்று இரண்டாவது இடத்திலும், ஜப்பான் இருபத்தி நாலு பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்திலும், மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்ற இலங்கை பதினாலாவது இடத்தையும் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் எவரெஸ்ட் சிகரத்தில் காலடி பதித்த இந்தியாவின் முதல் பார்வையற்ற பெண் யார்? விடை சோன்சின் அங்மோ. அண்மையில் இந்தியாவைச் சேர்ந்த சோசின் அங்மோ என்ற பார்வையற்ற பெண் எவரெஸ்ட் சிகரத்தில் காலடி பதித்த முதலாவது இந்திய பெண் என்ற சாதனையை படைத்துள்ளார். அண்மையில் சுமார் ஐம்பது யானைகளை கொன்று அதன் மாமிசத்தை மக்களுக்கு வழங்க முடிவு செய்த நாடு எது? விடை சிம்பாவே. அண்மையில் சிம்பாவே பாரிய வறட்சி காரணமாக சுமார் ஐம்பது யானைகளை கொன்று அதன் மாமிசத்தை மக்களுக்கு வழங்க முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் பங்களாதேஷ் யாரின் தேசத்தந்தை பட்டத்தினை மீளப் பெற்றுள்ளது? விடை ஷேக் முஜிபுர் ரஹ்மான். பங்களாதேஷின் தேசத்தந்தை என அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் தேசத்தந்தை பட்டத்தினை அண்மையில் பங்களாதேஷ் அரசு மீளப் பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் யார்?
விடை லீ ஜே மியுங். அண்மையில் தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதியாக லீ ஜே மியுங் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் இயோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஐபிஎல் கிண்ணத்தை கைப்பற்றிய அணி எது? விடை ரோயல் சேலஞ்சர் பெங்களூர். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஐபிஎல் கிண்ணத்தினை ரோயல் சேலஞ்சர் பெங்களூர் அணி கைப்பற்றியது. பதினேழு வருடங்களின் பின் இவ்வணி கிண்ணத்தை கைப்பற்றியமை குறிப்பிடத்தக்கது. பனிப்பாறைகள் பாதுகாப்பு குறித்த முதலாவது ஐக்கிய நாடுகள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை தஜிகிஸ்தான். ஐக்கிய நாடுகளின் முதலாவது பனிப்பாறைகள் பாதுகாப்பு குறித்த மாநாடு தஜிகிஸ்தானின் துசான்பே நகரில் அண்மையில் நடைபெற்றது. சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஜி செவன் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை கனடா. ஜி செவன் மாநாடானது அண்மையில் கனடாவில் நடைபெற்றது. ஜி செவன் அமைப்பில் Canada, France, Germany, Italy, Japan, ஐக்கிய இராச்சியம் மற்றும் ஐக்கிய அமெரிக்கா ஆகிய ஏழு நாடுகள் காணப்படுகின்றன. ஐக்கிய நாடுகளின் பருவநிலை மாற்ற மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எங்கு நடைபெற உள்ளது? விடை பிரேசில். ஐக்கிய நாடுகளின் பருவநிலை மாற்ற மாநாடு எனப்படும் கோப் முப்பதாவது மாநாடு பிரேசிலின் பெலம் நகரில் நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்பதாவது கோப் மாநாடு அஜர்பைஜானின் பாகுவில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க எந்த இரு நாடுகள் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? விடை சீனா மற்றும் ரஷ்யா. நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் அண்மையில் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக அரச உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றது? விடை ஐக்கிய அரபு இராச்சியம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான அரச உச்சி மாநாடு ஐக்கிய அரபு இராச்சியத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. தொற்று நோய்களுக்கான சர்வதேச சங்கத்தின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கையர் யார்? விடை நீலிகா மாலவிகே. தொற்று நோய்களுக்கான சர்வதேச சங்கத்தின் தலைவராக இலங்கையின் நீலிகா மாலவிகே அண்மையில் தெரிவு செய்யப்பட்டார்.